திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தை யுத்தங்கள் அந்த இரு கட்சிகளுக்குள்ளேயும் பிளவை உருவாக்கி விடுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் பலர் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், திமுகவிற்கும் காங்கிரசிற்கும் இடையே ஒரு விலகலான நிலைப்பாடுதான் உருவாகிவிட்டது என்கின்ற ஒரு கருத்தை தான் பதிவிடுகின்றார்கள். தற்பொழுது இது சார்ந்த பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. குறிப்பாக ஒவ்வொருவரும் வைக்கக்கூடிய கருத்துகள், இப்பொழுது திமுகவில் இருந்து வைக்கக்கூடிய கருத்துக்கள், காங்கிரஸில் இருந்து வைக்கக்கூடிய கருத்துக்கள், இவைகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இந்த கூட்டணி தொடர்வதற்கான ஒரு களம் இருக்கிறதா என்கின்ற பெரிய கேள்வி எழும்பிவிட்டது. இதற்கு முன்பு வரை திமுகவை பொறுத்தமட்டில் திமுக ஒரு கடுமையான ஒரு சொல்லாடலை கையில் எடுத்திருந்தது. நாங்கள் கூட்டணியில் மிக தெளிவாக இருக்கிறோம். எதிரில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திமுக எந்த இடத்தில் கூட்டணி அமைப்பது என்று தெரியாமல் அவர்கள் தெருவில் நின்று கொண்டு இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் முதலில் கூட்டணியை குறித்து பேசட்டும், அதன் பின்பு அவர்கள் ஆட்சிக்கு வருவதா வேண்டாமா என்பதை குறித்து அவர்கள் பேசலாம் என்ற கருத்தை பதிவிட்டார்கள். அப்படித்தான் மக்களும் நினைத்து கொண்டிருந்தார்கள், அதிமுகவின் கூட்டணி தான் சரியான ஒரு கோணத்தில் பயணிக்கவில்லை என்று. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் அதிமுகவை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி தெளிவாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றும், திமுகவோடு இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது எம் அப்துல்லா என்கின்றவர் பதிவிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அது என்னவென்றால், அதாவது குறிப்பிட்ட ஒரு இனத்தை சார்ந்தவர்கள், சங்கிகள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம், அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்ப வேண்டும் என்கின்ற அடிப்படையில் திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசுக்கும் தங்களுக்கும் இடையே ஒரு பெரிய முரண்பாடு இருப்பது போன்ற ஒரு செய்தியை உருவாக்கி கொண்டு இருந்தார்கள். ஆனால் அந்த செய்தி உண்மை என்று ஊடகங்களும் ஊதிக்கொண்டு இருந்தன. ஆனால் இந்த சூழலில் அதனை எதிர்த்து தொல் திருமாவளவன் அவர்களும் காதர் மொய்தீன் அவர்களும் கடுமையாக அதை எதிர்த்து கருத்துக்களை பதிவிட்டார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக அந்த கருத்துக்களை பதிவிட்ட காரணத்தினால் அப்படி ஒரு நிலைப்பாடு இல்லை, திமுக கூட்டணி உறுதியாகத்தான் இருக்கிறது என்பதை மையப்படுத்திய செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டது என்கின்ற ஒரு விடயம் நமக்கு தெரிகின்றது. ஆனால் தற்பொழுது மாணிக்க தாகூர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் மீண்டும் அந்த சங்கிகள் இது போன்ற ஒரு பிரச்சனையை கிளப்புவதற்காக இது போன்ற சிலரை அவர்கள் ஏவி விட்டு செய்கிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. எங்களை பொறுத்த மட்டில் எங்களுடைய கூட்டணி வலுவாகத்தான் இருக்கிறது என்று எம்.எம். அப்துல்லா அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் முதலில் இருந்தே காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே ஒரு நெருடல் உருவாகிவிட்டது என்பதைத்தான் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளிலிருந்து பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் மாணிக்க தாகூர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய காட்டமான பதிவு, அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், எங்களுடைய உள்கட்சி பிரச்சனைகளிலெல்லாம் நீங்கள் வந்து தலையிட்டு எங்களுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்ல தேவையில்லை. எங்கள் கட்சியில் என்ன நடைபெறுகிறது என்பது எங்களுக்கு தெரியும். எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் ஒரு விடயத்தில் மிக தெளிவாக இருக்கின்றோம். இந்த தேர்தலில் CONGRESS கூட்டணி ஆட்சி முறைமையை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க விரும்புகிறது, அல்லது நாங்கள் விரும்புகின்ற தொகுதிகள் எங்களுக்கு கிடைக்கப்பட வேண்டும். இவைகள் இல்லாத ஒரு பட்சத்தில் நாங்கள் எதிர்ப்புகளை பதிவிடுவோம். அது எங்களுடைய உணர்வு. அதை விமர்சிக்கக்கூடிய களத்தை எடுப்பதும் எங்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுவதும் கூட்டணி தர்மத்திற்கு உகந்தது அல்ல என்பதை திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ரீதியில் அவருடைய கருத்துகள் பதிவாகி இருந்தது. அப்படி என்றால் மாணிக்க தாகூர் பகிரங்கமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை நேரடியாக எதிர்க்கிறாரா என்கின்ற கேள்விகள் எழும்பின. இதே சூழலில் ராஜீவ்காந்தி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்கின்ற பத்திரிகைக்கு ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார். அந்த செய்தியில் இந்த கூட்டணியை மையப்படுத்திய பல விடயங்களை அவர் திறந்து பேசியிருக்கிறார். அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மிக பிரதானமான விடயம், மாணிக்க தாகூர் என்ன சொன்னாரோ அதையே அவர் பிரதிபலித்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் DMK யோடு கூட்டணியில் தொடர்வதில் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் எங்களுடைய கட்சியின் வளர்ச்சியை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டியதிருக்கிறது. எங்களுக்கென்று இவ்வளவு தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கிறது. ஆட்சி பீடத்தில் எங்களுக்கான உரிமைகள் வேண்டும் என்று கேட்கக்கூடிய ஒரு நிலைமை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கான களத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான எங்களுடைய உணர்வுகளை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். CONGRESS பேரியக்கம் இல்லாமல் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியாது என்பதை நாங்கள் அழுத்தமாக பதிவு செய்கின்றோம். ஒவ்வொரு இடத்திலும் வெற்றி பெறுவதற்கான களத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சியாக CONGRESS இருக்கிறது. திமுகவிற்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியும் காங்கிரசுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியும் இணைந்தால் மட்டும்தான் காங்கிரசால் வெற்றி இலக்கை நோக்கி நகர முடியும் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்தியை பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். இதை நாம் விளையாட்டாக கடந்து செல்ல முடியாது. CONGRESS பேரியக்கம் அதிக இடங்களை பிடிப்பதற்காக இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டு இருக்கிறது என்று இந்த சூழலில் நாம் கடந்து செல்ல முடியாது. காரணம், தமிழக அரசியல் களத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இதுவரை அதிமுக திமுக என்கின்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்ட தமிழக மண்ணில் இன்று தமிழக வெற்றி கழகமா திமுகவா என்கின்ற நிலைப்பாடு உருவாகிவிட்டது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிக செல்வாக்கு இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரவலாக பல ஊடகங்களால் எடுத்து வைக்கப்படுகிறது. அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் அதனை மையப்படுத்திய செய்திகளை வெளியிட்டு கொண்டு இருக்கின்றன. எனவேதான் திமுக இதுவரை கொடுக்காத மடிக்கணினியை கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் கொடுக்கிறது. முன்பு 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது அவர்களை தவிர்த்துவிட்டு கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் கொடுக்கிறார்கள். அதன் பின்னணியில் இருப்பது பெரிய அரசியல். காரணம், கல்லூரிக்கு ஒருவர் படிக்கச் சென்று விட்டாலே அவர் 18 வயதை நெருங்கிவிட்டார் என்று அர்த்தம். இந்த 18 வயதை நெருங்கிவிட்டார் என்கின்ற பொழுது அவருக்கு வாக்கு இருக்கிறது என்று அர்த்தம். எனவே வாக்காளர்களை கவர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் இந்த மடிக்கணினி இப்பொழுது கொடுக்கப்படுகிறது என்ற செய்திகள் எடுத்து வைக்கப்படுகிறது. அதுபோல பொங்கல் நிதியாக 3000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். திமுக ஆட்சி பீடத்தில் ஏறுகின்ற பொழுதே குறிப்பிட்ட விடயம் பொங்கல் படியாக வருடந்தோறும் 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இந்த ஆட்சியில் அவர்கள் வெறும் 3000 ரூபாய் மட்டுமே கொடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் 12,000 ரூபாய் மக்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் மக்கள் தலையிலே மிளகாய் அரைத்து 3000தோடு கதையை முடித்து விடுகிறார்கள் என்கின்ற விடயத்தையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் CONGRESS பேரியக்கம் தன்னுடைய களத்தை வேறொரு கூடாரத்திற்கு மாற்றுவதற்கு தயாராகிவிட்டது என்பதுதான் நம்பகரமான செய்தி. நன்றியுடன் இன்பா.